அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் கூறப்போகும் தலைப்பு கிராமத்து கலை, அதில் புலியாட்டம். தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வது புலியாட்டமாகும். பாட்டும் வசனமும் இல்லாத ஆட்டங்களில் புலியாட்டம் ஒன்று. விழாக்களில் புலி வேடமிடுவோர் உடம்பெங்கும் புலியை போன்று கருப்பும் மஞ்சளுமான வண்ணக் கோடுகளை துணியாலான வாளை இடுப்பில் கட்டி கொள்வர். தப்பு மேளத்திற்கேற்ப ஒருவரோ இருவரோ ஆடுவர். புலியை போன்று நடந்தும் பதுங்கியும் பாய்ந்தும் எம்பி குதித்தும் நாக்கால் வருடியும் பற்கள் தெரிய வாயை பிளந்தும் உருமியும் பல்வேறு அடவுகளை வெளிப்படுத்துகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Like👍 பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Comment பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.